ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 5ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 14. இங்கு பிரம்மம் என்பது அனைத்து விதமான உண்மைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உண்மை. அது சந்திப்புகள் மற்றும் விலகி செல்லுதல் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. அது எப்போதும் வித்தியாசமானது, இருப்பினும் ஒரே மாதிரியாக உள்ளது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? பிரம்மம் மிகவும் உயர்ந்த உண்மை. ஆகவே அதை பற்றி எதுவும் பேச முடியாது. அனைத்து உண்மைகளையும் மொழியின் மூலம்தான் பேச வேண்டும். மொழியானது அதன் குறிப்பிட்ட பரிமாணத்திற்கு தொடர்புடையதாக மட்டுமே தோன்றி இயங்குகிறது. இருப்பினும் பிரம்மத்தை நாம் தொடர்புகளின் மூலம் அடைய நினைத்தால் நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் மிகவும் நேர்மையானவராக இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நம் மனது தெளிவடைந்து கடைசியில் அனைத்திற்கும் ஆதாரமான பிரம்மத்துடன் கலந்து விடுவோம். நேர்மை அல்லாத அல்லது மற்ற வழிகள் தெளிவற்ற தன்மையைத்தான் உண்டாக்கும். மேலும் ஏற்கனவே அறிந்து கொண்டவைகளின் தெளிவையும் குறைத்து விடும். பயம், நேர்மையின்மை மற்றும் வஞ்சகமான குணத்துடன் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக மெய்ஞானம் கிட்டாது. வஞ்சகம் என்னும் துவைத புதைகுழியில் இருந்து வெளிவர வேண்டும் என்றால் நாமும் மற்றவர்களும் வேறல்ல என்று நினைத்துக் கொண்டு வஞ்சகத்தன்மையை ஒழிக்க வேண்டும். நாம் இப்படித்தான் என்று வெளிப்படையாக கூறுவதாலும் எந்த சூழ்நிலையிலும் நேர்மைத்தன்மையை விடாமல் இருப்பதாலும் நம் மனது எளிமையாக ஒன்றாக ஆகிவிடும். சூழ்நிலைகளின் மீதுள்ள பயத்தின் காரணமாக நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரம்மத்தின் தோற்றத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் எளிமையான பயமற்ற நம் உண்மையான குணத்தை விட்டு தள்ளி நிற்கிறோம் என்று அர்த்தம். தோன்றியுள்ள அனைத்து வஸ்துக்களிலும் பிரம்மம் இருந்தாலும் தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத நடைபெற்ற செயல்கள் மற்றும் நடைபெறாத செயல்கள் அனைத்திலும் வேறுபடுத்தி காணும் அடையாளத்தை விட்டொழித்தவர்கள் மட்டுமே அதில் ஸ்தாபிக்கப்பட்டு இருப்பார்கள். நேர்மையற்ற தன்மை, மிகுதியான பற்று மற்றும் இந்த படைப்பில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளிலும் நம்பகத்தன்மையை உண்டாக்கும். ஆகவே நம்முடைய செயல் அனைத்தையும் விவேகத்துடன் கவனித்து துவைத அடையாளத்தை விட்டொழித்துக் கொண்டே இருந்தால் இறுதியில் நாம் விடுதலையாகி பிரம்மத்தின் நிலையை அடைந்து விடுவோம்.
ஐந்தாம் அத்தியாயம், ஸ்லோகம் 15. உயர்ந்த பிரம்மமானது வாசஸ்தலம் அல்லது உறைவிடத்திலிருந்து விடுதலையானது. அது பற்று, பற்றின்மை, ஞானம், அறியாமை ஆகியவற்றிலிருந்து விடுதலையானது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? பிரம்மத்திற்கு ஏதாவது இடத்திலிருந்தோ அல்லது ஏதாவது வஸ்துவிலிருந்தோ எந்த விதமான ஆதரவும் கிடைக்கவில்லை. அது ஏற்கனவே தோன்றியுள்ள அனைத்துமாக இருப்பதாலும் அது உயிருடன் இருப்பவை மற்றும் இல்லாதவை, தோன்றியுள்ள மற்றும் தோன்றாதவைகள், நடைபெற்றுள்ள செயல்கள் மற்றும் நடக்காத செயல்கள் அனைத்திலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பிரம்மத்தை எந்த விதமான உருவத்தினுள்ளோ அல்லது வஸ்துவினுள்ளோ அடக்க முடியாது. பிரம்மம் எப்போதும் துவைத மற்றும் அத்வைத வரையறைகளை திணிப்பதில்லை. இந்த படைப்பில் பிரம்மம் குருவின் இதயத்தில் வாசம் செய்கிறது. குருவின் உணர்வுகள் மட்டும்தான் பிரம்மத்தோடு கரைந்த நிலையில் உள்ளது. அவதூதர் ஒருவர்தான் பிரம்மத்தின் அடையாளமாக தன்னை அவ்வாறே வெளிக்காட்டிக் கொள்கிறார். அவர் ஏதுமல்லாத வெறுமையானவராக ஆகி தன்னை முழுவதுமாக பிரம்மத்துடன் ஐக்கியமாக்கிக் கொள்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.